காதல் கொண்டே நடி,
கற்கண்டே நீ கையில் வந்தா கடிச்சே திம்பே நடி, ஓஞ்சு போனி நடி உன்னை ஒரு தடவை பார்க்கையிலே. ஓஞ்சு போனி நடி உன்னை ஒரு தடவை பார்க்கையிலே, காஞ்சு போனி நடி உன்னை காணாத கண்ணிமைக்கும் நேரத்திலே காதல் கற்கண்டே நீ கையில் வந்தா
காதல் கொண்டே நடி, நான் கடிச்சு திப்பேன் நடி.
ஓடே. ஏய் ஏய்,
மறந்தேடி ஒரு புற பார்க்காத பொண்ணுமில்லே.
பக்கத்துல
பாடுடி மறந்தேடி ஒரு புற பார்க்காத பொண்ணுமில்லே. மரம் போல நான் கிடத்தா என்ன மிஞ்ச யாருமில்லே.
யாரும் இல்லை,
ஊரெல்லாம் பார்க்கும்படி கல்யாணம் பண்ணிக்கலாம்.
ஊரெல்லாம் பார்க்கும்படி கல்யாணம் பண்ணிக்கலாம்,
ஒண்டி மட்டும் உன்னை பார்க்க
உள்ள டப்பால போட்டுக்கலாம்.
ஊரெல்லாம் பார்க்கும்படி கல்யாணம் பண்ணிக்கலாம்.
உன்னை பார்க்க டப்பால போட்டுக்கலாம்.
அடி சிரிக்கும் சிங்காரியே
ரூபாய்க்கு சில்லறை கொடு,
சீசன் எல்லாம் மாம்பழமே.
உன் கண்ணத்தை பறிக்க விடு,
அடி சிரிக்கும் சிங்காரியே.
சில்லறை கொடு.
ரூபாய்க்கு சில்லறை கொடு.
என்ன வண்டி திணறுது?
கிணறுலையே.
அடி சிரிக்கும் சிங்காரியே
ஏய் ஏய் ஏய்,
எல்லாம் மாம்பழமே.
உள்ள ஏத்து.
நினைமர நிலை குழந்தை அந்த நினைப்புல கைய பசாச்சு. கண்ணிமைக்கும் நேரத்திலே காதல் கொண்டேனடி.
கண்ணே வைக்கும் நேரத்திலே காதல் கொண்டேன் அடி. ஆ ஏய் ஏய், அது பிறந்ததுல இருந்து ஆடுது, ஆடுது.
இப்படி இப்படிங்கிற.
ஐயோ,
அடி சிரிக்கும் சிங்காரி.
ஏய் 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 ஆ ஏய் ஏய் ஆ.
போடுறா.
அப்படியே செய்ய, அப்படிதான் செய்யணும். ஆமா, கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இழுத்து கூட செய்ய.
ஹலோ.
ஐயா ஐயா ஐயா, அவர் செய்யறாருல்ல, சிரிக்கிறாரா?
அடி சிரிக்கும் சிங்கா. நீ என்ன மலக்கு மலக்குன்னு வாட்சில கிடக்குற?
ஆமா.
இங்க தொண்டை காட்டுது.
ஏன்
எங்க மச்சான் எருத்துல கொஞ்சம் தண்ணி ஊத்துங்க.
தண்ணி ஊத்து. அற்புதம்
சல்லுன்னு இருக்குதுப்பா.
சார். லைட்டா லைட்டா அதெல்லாம்.
அடி சிரிக்கும்.
ஐயா ஐயா,
ஒரு சாட்டு முடிஞ்சிருச்சு, வேற மாதிரி போடலாம்.
சாப்பிட்டு முடிஞ்சிருச்சு. ஆனா அருமை இப்ப போட்ட பாரு, இந்த போட்டதான் விடிய விடிய போட்டுக்கிட்டே இருக்கலாம். விட்டா நான் பாடு போட்டுக்கிட்டே இருப்பேன். ஆமா, இதவே போடு. ஆமா, ஐயோ, இது அதெல்லாம் போட்டுருக்க போட்டுருக்க, நல்லா இருக்குமா?
இதுதான் நல்லா இருக்குது.
அதெல்லாம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
Hello hello hello, super super.
காத்து என்ன பண்ணுவ?
மச்சான் எக்கோ வைக்கிறீங்களா?
ஐயோ,
சும்மா வைங்க.
வாய்ப்பு மட்டும் கொடுத்து பாரு.
மாந்தோப்பில் இருக்கிற மணிக்குயிலே மாமனை பிடிக்கலையா?
யாரு?
மனசுல நினைச்சு நான் உருகிறேனே, உன் வயசுக்கு தெரியலையா? மாந்தோப்பில் இருக்கிற மணிக்குயிலே மாமனை பிடிக்கலையா? மனசுல நினைச்சு நான் உருகிறேன், வயசுக்கு தெரியலையா? மாமானு அழைக்கணும் இலக்கணம் தெரியலையா?
ஆயா
செவ்வந்தி பூ தோட்டத்தில சின்ன குயிலே சிரிப்புள்ள மயங்கிட்டாயா?
ஏய் ஏய்
ஆவாரமும் வாக எல்லாம கில்லாம அன்னைக்கு துடிச்சிருக்கு. தள்ளுமாட்டோம்.
இல்லாம மனசு துடிச்சிருங்க.
அச்சாரம் போட்டாச்சு, அஞ்சாறு நாளாச்சு, நினைச்சதா வச்சிருக்கு. நான் போறேன் முன்னாலே, நீ வாயா பின்னாலே.
பின்னாலேயா? நாலு பாம்பளை தான்.
Too late.
அது வேற.
நான் போறேன் முன்னாலே.
ஏன் சொல்ற?
என்னமோ மயன் கையா விழுந்துருச்சு.
ஐயா ஐயா,
நான் போறேன் முன்னாலே,
காலையில காலையில
நான் போறேன் முன்னாலே. என்னடா செய்யற?
பின்னால. ஐயா ஐயா ஐயா,
இது வா, ஏன் இப்படி வா,
உனக்கு ஒரு வாய்ப்பு தாண்டா தம்பி.
எங்க இப்படியா? உனக்கு வாயில கொடுத்து முடியும் அப்படியே.
இந்த தாளக்கார பையன் டான்ஸ்கார அப்படியே கற்பழிக்கிற அப்படி. ஐயோ
என் தொல்லை பெருந்தொல்லைப்பா.
ஐயோ,
தாளம் மட்டும் தான் ஒழுங்கா போட மாட்டேங்கிறான், மற்ற எல்லா வேலையும் ஒழுங்கா செய்யறான். சேர்றாக்க அப்படி போடுறான்.
நான் சேர்ந்து தானே போடுறேன்.
நான் போறேன் முன்னாலே.
அடையா, அதெல்லாம் எத்தனை தடவை செய்வேன்?
வேண்டாமா? நான் போறேன் முன்னாலே.
வந்துருவாரு இப்ப.
சிவா எல்லாத்துக்கும் சரியா இருப்பேன்.
ரெண்டு பேரும் இருக்கா, ரெண்டு பேரும் இருக்கா, குமிரி விடுவாங்க.
ஆமா, நான் போறேன் முன்னாலே. வரீங்களா வரலையா?
ராஜா, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை.
ஏன் வரீங்க? நீங்க சூப்பரா செய்வீங்க, எனக்கு தெரியுமில்ல. ஆமா,
ஆமா, வாய்ப்பு மட்டும் கொடுத்து பாரு.
நான் போறேன் முன்னாலே, நீ வாயா பின்னாலே. நாக்க தோட்டத்துக்கு
நான் வர முன்னால நீ மாமா பின்னால நாக்கி தோட்டத்துக்கு.
பேசாத எம்மாடி, கண்ணாலே எம்மாடி, பாக்குற பார்வைக்கு. சிறுத்த சிறுபிள்ளை சில்லறையோ கிடக்குது, கண்ண மனசுல என் மனச கலக்குது. மேல வாயின்னு தெரியுது அலைய பாதமே மனசு.
ஏய்,
ஏ ஐயா அப்படி ஆட்டுவிட.
நமக்கெல்லாம் பரபர பரபரன்னு இருக்கணும்.
ஆமா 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 ஆமா. அருமை அருமை.
ஒன்னா போட்டா வேணாம். தனித்தனியா செய்யலாமா?
தனித்தனியா செய்யலாம்னா வந்திருக்கிறேன்.
உங்கள்கிட்ட ஆடி வரட்டா?
இன்னைக்கு மட்டும் வாங்கினுக்கிட்ட ஒரு வாய்ப்பு குடுமா இன்னைக்கு கவனிச்சு விடுறேன்.
உங்களுக்கு சம்மதமா? கண்ணை ஒன்ன காணாம கவி பாடுது. கண்ணை ஒன்ன காணாம கவி பாடுது. நெஞ்சுக்குள்ள ஒன்ன வச்சு நினைவாடுது. மதுரை மல்லி வாசம் உன்னை பார்த்தாலே பேசும். மனசுக்குள்ள நேசம் உன்னை பார்த்தாலே பேசும். கண்ணை ஒன்ன காணாம கவி பாடுது. நெஞ்சுக்குள்ள ஒன்ன வச்சு நிழலா.
ஓடுது பூரா. நாளைக்கு வேண்டாமா? அது அது ராஜு கட்டமே தொங்குது பாரு.
சரி, நான் தான் தொங்க விடுறேன்னு வந்து ஒட்டி விடுறது இல்லையா? கட்டி பிடிக்கிறதா? நீ சொருவன சொருவு கழடாம சொருவணும். கழட்டில உழுவுது. ஆமா, சொருவுறதெல்லாம் தப்பு இல்லை. ஏ ரெங்கண்ணா, சொருவுறதெல்லாம் தப்பு இல்லை, அது கலடாம சொருவணும்.
வாங்க. சரி, கரெக்டா சொல்லணும்.
மாமா மாமா, உங்கள்கிட்ட நான் ஆடி வரட்டா?
ஏய் எம் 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 ரங்கசாமி
என்னப்பா
மாமா, நீ பாட்டுக்கு ஏங்கிற கே கேங்கிற நீ பாட்டுக்கு.
கேக்கேங்க?
ஆமா,
வெத்தலை மட்டுச்சு கொடு மாமா, நான் மத்தத வெளியே சொல்லலாமா? வெத்தலை ஓ வெத்தலை ஓ
என்ன அது பாட்டுக்கு தொங்குது?
என்ன உனக்கு எனக்கு வர வர சேர மாட்டேங்குது. அதான் எல்லாம் வந்துகிட்டு உழுவுது.
அப்படியே முள்ளவா சேர்த்துக்குவோம். ஆமா
வெத்தலை மட்டுச்சு கொடு மாமா, மத்தத வெளியே சொல்லலாமா?
வெத்தலை மடிச்சு குடுமாடு மத்தத வெளியே சொல்லலாமா?
ஏய் ஏய்
வாயே உனக்கு அப்படி அப்படி ஆடுது.
ஆமா
ஆடுறங்காரே, உங்கள்ட்ட ஆடி வரட்டா?
போடு.
ஏய், ஏன் இருந்தாலும் இன்னைக்கு இப்படி உட்காந்துருக்காரு.
ஏப்பா பையன் பையன் தேசமா இருந்தா.
ஹலோ, ஒத்தனடி பார்வையிலே கட்டி என்ன இழுத்தவரே என்னோட ஆசை மாமனே.
உன்னை கட்டிக்கொள்ள ஆசை வச்சனே. கண்டா வர்ற சொல்லுங்க, கண்ணனை கையோட கூட்டி வாருங்க.
யாரு?
கண்டா வர சொல்லுங்க.
அப்படி குலுக்கு. ஆயா ஆயா. ஆமா.
தாளக்காரே உங்கள்ட்ட ஆடி வரட்டா? ஆமா ஆமா. ஏய் ஆடிதான் பிறக்கும் போது வா. என்ன முகூர்த்தம்?
ஐயா கிழிச்சுதான் போடுவா நீ.
உங்கள்ட்ட ஆடி வரட்டா?
எந்திரிக்க சொல்லு
அவங்க 3 பேர் செய்யற விட நல்லா செய்வேன். என்ன? ஏய் நான் குடிச்சுட்டே வந்துட்டேன்டா. மாமரத்து குயிலு, ஏ மஞ்ச வீடு மயிலு, பார்க்காம போகாதையா, ஓ வீரப்பு ஆகாதையா.
பாப்பா.
மாமரத்து குயிலு மஞ்ச வீடு மயிலு, பார்க்காம போகாதையா, ஓ வீரப்பு ஆகாதையா. நேத்து கொடுத்த முத்தம் நெஞ்சில் இருக்கு நித்தம், நேத்து கொடுத்த முத்தம் நெஞ்சில் இருக்கு நித்தம்.
ஏய் யாருக்கு?
பொண்ணே பொண்ணே கண்ணே கண்ணே இன்னும் கொடியா மாமரத்து.
எந்திரிக்க சொல்லு, எந்திரிக்க சொல்லு.
அதெல்லாம் நீ உன் பப்பெல்லாம் நாகராஜன் தான் வேகும், எங்கள்கிட்ட வேகாது.
எந்திரி.
நீ இழுக்கிற ஒரே கிளியா மரியாதை ஆடு.
ஆடு. எந்திரி.
மாமரத்து கோயிலு
மாமரத்து குயிலே மஞ்ச நிற மயிலே.
என்ன வாய் விட போறியா?
ஒரு ஒரு சாய், ஒரு ஒரு சாய். ஐயோ ஐயோ ஐயோ, அட கோபால் ஒழுக்கா. ஏன் டான்ஸுக்கார பிள்ளையா ரெவடிக்கார பிள்ளையாடா டேய். ஐயோ ஐயோ பாவிகளா, இன்னைக்கு செத்தாண்டாவன்.
வாயில செய்யாத,
சோழமுத்தா போச்சா?
வாயில செய்யாத. போச்சுன்னா நீ ஊம்புனா
ஐயோ
கடுப்புண்டா தெரியுமா?
கடுப்பு உண்டாக்குவேன்னு சொல்றாடே.
துண்ண போயிருச்சா?
நீ போச்சுன்னா உள்ள வந்து பிடிச்சி விட்றா.
இப்படி எல்லாம் இடி வாங்குறதுக்கு எங்க 4 பேர்த்த பிடிச்சி
கிளம்பிட்டாரு அவர்.
அவ்வளவுதான்.
இனிமேட்டுக்கு நாடகம் பார்க்க மாட்டார்.
உன் முகரைய பார்க்க பிடிக்கலடா.
ஏன்னு கேளு, நாங்கள் ரெண்டு பேரும் செஞ்சதை பார்த்தா அவர் பேசாம இருப்பாரா?
ஆமா ஆமா ஆமா.
போ சாமி, போயிட்டு பொட்டி கடையில் போய் பீடி வாங்கிட்டு வந்து கப்பு கப்புன்னு இழு. அடே சாமி, அடிச்ச போதை தெளிஞ்சு போச்சுடா.
கண்ணை கட்டுதா? தெளிஞ்சிருக்கும்டா.
போதையும் தெளிஞ்சு போச்சு, இடுப்பு ஒடிச்சு போச்சுடா.
ஒடிஞ்சிருக்கும்டா. பாவி பயல.
ஏய், பெரிய பழமொழி சொல்லியிருக்காட தம்பி,
ஏய், என்னன்னு
ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க.
சொல்லு.
எத்தனை பேர் இடிச்சாலும் சரி, எவ்வளவு பேர் அடிச்சாலும் சரி, தூக்கி போட்டே என்னை மிதிச்சாலும் சரி, நான் எவ்வளவு குடிச்சாலும் செடியா இருப்பேன்.
அடிச்சாலும் மிதிச்சாலும் செடியா புளிஞ்செடியா?
ஆமா, பிடிச்சி வயக்காட்டில் போட்டு மிதிங்க, செடியா இருப்பேன்டா.
சரி சரி சரி.
ஆம்பளை சிங்கம் நான்.
சிங்கமா?
தமிழ்நாட்டின் பெருங்குண்டி மகன்னா நான் ஒரே ஆளுதான்.
குடிமகனா? தமிழ்நாட்டுக்கு
தமிழ்நாட்டின் பெருங்குடி மகன்.
குடிமகன்.
குடியும் குடித்தனமாயிரு,
ஆமா, குடியாதவன் வீடு விடியாது.
குடியாத வீடு விடியாது.
குடியும் குடித்தனமாயிரு,
குடியும் குடித்தனமா இரு, விடியாது.
குடியாத வீடு தண்ணி போட்டிருக்கியா?
ஏய், நீ தண்ணி போட்டிருக்கியா?
இல்ல போதையில உளர்ற.
யாரு, நீ போதையில இருக்கியா நான் போதையில இருக்கனா?
இப்ப கொஞ்சோன்னு போட்டோன்னு வரும் பாரு,
போடு போடு.
அட சிந்துடாம குடுறியா?
ஒழுவுதா?
ஒழுவாம குடுறியா?
ஆம்பளைய பிறந்தா ஒழுவணும்டா.
பாத்தியா, இது தேவையா?
ஒழுவுறவன் தாண்டா ஆம்பளை. ஒழுவு விடாத பொம்பளையே கிடையாது, ஆம்பளை கிடையாதுடா.
ஆ
ஒழு ஒண்ணுமா?
அதுக்காக எந்த நேரமும் ஒழுவு விட்டா அவன் ஆம்பளை கிடையாது, அவன் வேற.
ஆ
ஆனா நீ இருக்கிறவர் முந்தா நாள் நாடகத்துக்கு வாடான்னு சொன்ன, பஸ்ஸில் வந்தியா,
ஐயோ ஐயா,
ஆ
வேகத்தடையில பஸ் ஏறி லவக்குன்னு கீழே இறங்கிச்சு ஒழுவு விட்டுட்டியா,
இறகத்தை. ஐயா
உறுதி ஆக்காதடா, உறுதி ஆக்காதடா.
பஸ்ஸே நாரி போச்சு.
ஐயா ஐயா.
இதை விட இன்னொரு பிரச்சனை, முந்தா நாள் பஸ்ஸில் வந்தா பிரச்சனை வருதுன்னு இந்த ஆள் வண்டியிலேயே வந்துட்டாப்படி, டூ வீலர்ல.
ஆ சரி. ஆ
அந்த வண்டி சீட்டி கண்ணங்கரேன்னு இருக்குது.
ஆ
இந்த ஆள் இறங்கி வந்ததுக்கப்புறம் காமன் நேரம் சென்று போய் சீட்டி அவரை பார்த்தா எல்லாம் கொக்கு கழிச்சு அப்படி வெள்ளை வெள்ளையா கிடக்குது.
ஆ ஐயா ஐயா ஐயா.
நீ ஒழுவு விடுறதை பத்தி என்கிட்ட பேசுற, மரியாதையா யாரு என்னை பத்தி தெரியுமில்ல?
சாப்பிட்றான். ஆமா, மத்திய காலங்களை பாக்குறாங்க.
குடியும் குடித்தனமாயிரு, குடியாத வீடு இடியாது.
ஆ ஓ, விடியாதியா?
விடியாதடா டேய்.
மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடுன்னு எழுதி போட்டிருக்கேன்.
ஆமா.
அது என்ன மசூருக்கு விற்கிறேன்?
நீ என்ன மசருக்கு வாங்கி குடிக்கிற?
அவன் விற்கிறேன், நான் வாங்கி குடிக்கிறேன்.
ஆ
இப்ப நீ என்னை கேட்டிய கேள்வி, நீ எதுக்கு குடிக்கிறேன்னு கேட்கிறீல?
ஆ ஆமா.
நான் குடிக்கலன்னா நாடு தாங்காதடா ராமா.
ஏன் நீ குடிக்கலன்னா நாடு தாங்காத?
நான் இப்ப நான் குடிக்கிறேன்னு பேசுறீல, நான் குடிக்கிறேன்னா பெண்களுக்கு எப்படிடா மாசம் மாசம் ரேஷன் கார்டில் 1000 ரூபாவா காசு ஏறுது?
சரி. ஏப்பா, நீ குடிக்கிறக்கு ரேஷன் கார்டில் 1000 ரூபாய் இறக்கு என்ன அதுக்கு?
நான் இங்க கொண்டு போய் கவர்மெண்ட்டுக்கு வரி கட்டி அதை வாங்கி அப்படியே திருப்பி நம்மளுக்கு கொடுக்குறேன் வரியோட.
ஓ, ஜிஎஸ்டி வரியோட. ஆ
அப்ப நான் தான் இந்த தமிழ்நாட்டின் குண்டி மகன்.
குடிமகன்.
அட குடிமகன்யா.
குடிமகன்றா, பெருங்குடிமகன்.
பெருங்குடி.
சாதாரண பார்த்து ஆளுன்னு மட்டும் என்கிட்ட நின்று பேசாத.
ஆ
ஒரு குடிகாரனை பார்த்து ஊர் மக்களுக்கும் சொல்றேன், பெண்கள் எல்லா பேத்துக்கும் சொல்றேன், எப்படி வேணாலும் குடிகாரனை பார்த்து பேசுங்க, திட்டுங்க, அடி வாங்குங்க, உதங்க, மூஞ்சில காரி துப்புங்க, நான் வேணான்னு சொல்ல மாட்டேன்.
ஆ ஆ சரி.
ஆனா ஒரு குடிகாரனை பார்த்து குடிகாரன் மட்டும் சொல்லாதீங்க.
ஆ ஏன்
அவன் குடிகாரன் அப்படிங்கிற பேரு வாங்க அவன் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கான்னு தெரியுமா?
என்ன அப்படி என்ன அவ்வளோ கஷ்டம்?
மாமியார்கிட்ட விளக்கு மாத்தாடி வாங்கி, மச்சனன்ட்ட செருப்படி வாங்கி, பொண்டாட்டி காரி மூஞ்சில துப்பி, இந்த அந்த அம்மா துப்பி இருக்க மாட்டேங்குது, கண்ணை பொத்திட்டு சிரிக்குது.
சப்பு சப்புனா ஐயோ. ஆ சிரிக்குதா?
நான் சொல்றது உண்மை.
ஆ என்ன விஷயம்?
இதுல இன்னொரு விஷயம் நல்லா கேளுங்க. நாட்டில் நடக்கிற நடைமுறை, ஒரு மனுஷன் புதுசாக கல்யாணம் பண்ணிட்டு வந்து தண்ணியை போட்டு வந்து பொண்டாட்டி அடிச்சா ஊர்க்காரங்க என்ன பேசுறாங்க?
ஆ என்ன சொல்லுவாங்க?
பாரு, கல்யாணம் பண்ணி 10 நாள் கூட ஆகல பொண்டாட்டியை போட்டு அடிக்கிறேன்.
சொல்லுவாங்கல்ல.
கல்யாணம் முடிஞ்சு 6 மாசம் சென்று அடிச்சா அதுக்கு ஒரு வசனம் சொல்றாங்க, வாய் வயிறுமா இருக்கிற உள்ளே போட்டு அடிக்கிறேன், நாசமா இருக்க புள்ளைய போட்டு அடிக்கிறேங்கிறாங்க.
அதுக்கு என்ன சொல்லுவாங்க? பாவம். ஆ சரி.
அப்புறம் பிள்ளை பெற்று முடிச்சதுக்கு அப்புறம் அடிச்சோம்னா என்ன சொல்றாங்க?
ஆ
பிள்ளைத்தாச்சியை போட்டு அடிக்கிறேன் அப்படிங்கிறாங்க, பச்சை உடம்புக்காரியை போட்டு அடிக்கிறேங்கிறாங்க.
பச்சை உடம்பு காரி. ஆ ஆ
இதெல்லாம் முடிச்சுட்டு மறுபடியும் அடிச்சோம்னா மறுபடியும் சொல்றாங்க புது கல்யாணம் பண்ண சோடி மாதிரி அடிச்சுட்டு கிடக்குறாங்க.
ஆ ஏய்யா
ஏன்டா இதுக்கெல்லாம் நான் தண்ணி போட்டு தேதி வரமுறை பார்த்தாடா பொண்டாட்டி அடிக்க முடியும்?
என்ன 4 நட்சத்திரமா பார்க்க முடியும்?
4 நட்சத்திரமா தாலி கட்டத்தான் 4 நட்சத்திரம் பார்க்க முடியும்.
ஆ
தண்ணியை போட்டு அடிக்க போயிட்டாரு.
நான் பாடுவேன்.
முதல்ல வந்து தமிழ்நாட்டு பொம்பளை பிள்ளை.
குடிமகனே, பெருங்குடி மகனே, நான் கொடுக்கட்டுமா கொஞ்சம் உனக்கு?
ஏ எடுத்து கொடுக்கட்டுமா கொஞ்சம் உனக்கு?
குடிமகனே.
அவங்க அவங்க வாட்டுக்கு நம்ம நம்ம வாட்டுக்கு. நான் எனக்கு சப்பக்க உருண்டையா இருக்க மரியாதை மரியாதை ரொம்ப முக்கியம் தெரியுமா? சூச்சு போயிருக்காரு, மரியாதையா பேசு.
சூச்சு போனா பரவாயில்ல, கூப்பிடு. மிருதங்கார் எங்க இருந்தாலும் மேடைக்கு வருவோம்.
மிருதங்கார் தவுசர கையில பிடிச்சிட்டு இருக்காரு, பேச.
நான் சின்னதுல பார்த்தவல்ல
இப்ப அடையாளம் தெரியவில்லை. அவர் பிரச்சனையை முடிச்சுக்கிட்டு பாவம். நான் சின்னதில்ல பார்த்த புள்ள இப்ப அடையாளம் தெரியவில்லை. என்னவோ பண்ணுது, என்னவோ பண்ணுது, என் சோகம் தீரவில்லை, அது என்னால புரியவில்லை, என் சோகம் தீரவில்லை. அப்படியே
கோழி கூவையிலே ராசாவோ நீயுமில்லே, கோழி கூவையிலே ராசாவோ நீயுமில்லே, தவிக்குது மனசு துடிக்குது, தவிக்குது மனசு துடிக்குது,
ஐயோ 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 ஐயோ
ஏன்டா சேராம?
சேர்ந்தா நான் என்ன செய்ய மாட்டேனா? உனக்கு மட்டும் ரொம்ப சேருதாக்கு. அப்படியே புழு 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 ரொம்ப பேசிட்டு இருக்க.
யார் நீங்க? யார் நீ?
மரியாதை பேசு.
அண்ணே தள்ளுங்க. இந்த பையனுக்கு மாயி ஆஃப் பண்ணுங்க.
எனக்கு ஆப் பண்ணுங்க, ஏற்றி விடுங்க.
நீங்க ஆஃப் பண்ணுங்க. நான் போறப்ப என் சாமானை கொடுத்துட்டு போறேன்.
ஹலோ ஹலோ, எனக்கு ஆப் பண்ணணுமா? ரொம்ப பேசுற, மரியாதையை பேசு.
நீ தேவையில்லாம பேசிருக்கிற.
நீ ஆம்பளைக்கு மரியாதை பேசு.
பொம்பளை பிள்ளைக்கு மரியாதை கொடுத்து ஆம்பளை மாதிரி வாங்க கூடாது.
அதிகம் அதிகம் பேசுற.
நீ அதிகம் பேசிருக்கிற.
அடிக்கிற அடியில அடப்பு தெறிக்கும்.
பிடிக்கிற அப்படியே முள்பால ஆட்டு வரும்.
அப்படியே குத்து குத்து கூடி போய் கமுத்து போடுவேன்.
நான் குடும்ப அப்ப டான்ஸ் ஆடணும்.
போடுற போட்டுல போஸ்ட் ஆபீஸ் காணாம போயிரும்.
சரிதா போய்யா.
சும்மா நிறுத்துமா?
சரி நிப்பாட்டியா?
ஐயா சீச்சி, உன் பழக்க வழக்கம் சரியில்லை.
ஐயா சீச்சி, உன் பழக்கம் சுத்தமா சரியில்லையே.
எனக்கு நல்லா இருக்கு, பிடிச்சிருக்கு, எனக்கு அது வேணும்.
நீ நல்லா இருக்கு, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு இது வேணும்.
எவ்வளவு காசு தரேன்?
நீ எவ்வளவு கொடுத்துட்டு போற?
25 ரூபா.
இதெல்லாம் 10 ரூபாய்க்கு மேல தாங்காது.
5 இட்லி.
வேஸ்ட்.
மரியாதை பேசு.
நீ மரியாதை கொடுத்து மரியாதை பழகு.
ஆண் இல்லையே பெண் இல்லை, ஆணுக்கு பெண் அடிமை, ஆம்பளதான் மேல.
பெண் இல்லை ஆண் இல்லை, பெண்ணுக்கு ஆண் அடிமை, பொம்பளை தான் மேல.
ரொம்ப பேசுற.
நீ ரொம்ப பேசியிருக்கிற.
சிவனிலேயே சக்தி இல்லை.
சக்தியிலே
இது எந்த பிரச்சனையும் இல்லை. இது எந்த பிரச்சனையுமே இல்லடா.
நிலா காய்க்குது, நேரம் நல்ல நேரம்.
ஏ இருமா, கரண்ட் போயிருச்சு, லைட்டை காண சத்தம். ஏ என் பிள்ளை பக்கம் போறியா? இருட்டுக்குள்ள முக்கிட்டு கிடக்குற.
என்ன எத்தனை பேர் லைட் அடிக்கிறீங்க?
ஏய், இந்த நாடகம் நல்லா இருக்குதுரோ. இந்த நாடகம் நல்லா இருக்கு. பொட்டிக்கார தெங்கா
ஏ
அவர் கிடக்குறாரு பாரு.
கட்டிப்பொடி கட்டிப்பொடினா கண்ணாலாம் கண்டவனு கட்டிப்பொடினா,
வெள்ளக்கமாரி பிஞ்சு போயிரு, இருட்டுக்குள்ள கட்டி பிடிச்சான்.
எந்த இடத்தில் சுகம் கொஞ்சம் அதிகம் கண்டு கொண்டே கண்டு கொண்டே.
ஆ ஆ ஆ
உனக்கு ஆ அர்த்தம் தெரியுதா?
ஆஹா. நான் நல்லா முக்குவேன். வந்துருச்சு.
ஏ பின்னாடி போடா.
இல்லடா, முக்கணும்னு கரண்ட் வந்துருச்சியா?
சரி சரி சரி.
அதைத்தான் சொன்னேன். இந்த இடத்துல நல்லா பேசுறேன்.
வெறும் பய மகனே,
அட வெங்கம் பயமோலே, அட படுத்திருக்கிற பயமோலே, இருக்க இடமில்லாத பயமோலே, மோந்து குடிக்க மொந்தல்லாத பயமோலே, விரிக்க பாய் இல்லாத பயமோலே, அம்மா வேறு சுப்பு ஐஸ் வாங்கி சப்புனாங்களா.
வாய் குடிச்ச பயலே, அட படுக்க பாயில்லாத பயல, நீ இருக்க இடம் இல்லாத பயல, நீ தான் அத்தனையும் தேவையெல்லாம் பேசிக்கிட்டு உன் ஐச வாங்கி சப்புறாலும் அப்படிதான் இருக்கும் ஐயா.
ரொம்ப சிவனிலேயே சக்தி இல்லை.
சக்தி இல்லையே சிவனே இல்லை.
சிவனுக்கு தான் பெருசு.
எனக்கு தான் பெருசு,
ஐயோ எனக்கு தான் பெருசு.
எனக்கு தான் பெருசு.
ஏ எனக்கு தான்.
அற்புதம், நீ போய் மிருதங்காட்ட காமி. அந்த பிள்ளை இங்க வர சொல்ல, நான் பார்த்து சொல்றேன்.
நீ ஓசியில சன் டிவி பார்க்கலாம் தலையிற.
யோ, கை காலெல்லாம் பெருசானா பார்த்து சொல்றேன் போயா.
நான் ஒன்றைய காட்டு.
எத்தனை காலு பெருசா இருந்தாலும் எத்தனை கை கால் பெருசா இருந்தாலும் சரி, நாங்க பாத்துக்குவோம். நீ ஒன்னும் பார்க்க வேணாம்.
ஏன் நாங்க ஒரு நாளைக்கு பார்க்க கூடாதா?
நீ பார்த்தா உனக்கு
கண்ணை ஊத்தி போயிரு.
நீ பார்க்க பலவளம் பேச, பலவளம் பேசலாம்.
வளவளன்னு பேசக்கூடாது, புரியுதா? அதாவது நம்ம ஏரியா பொறுத்த வரைக்கும் கொசூர் ஏரியாவில் வந்து சித்திரவழி நாடகம் ரொம்ப ரசிச்சு பார்ப்பாங்க.
ஆமா ஆமா,
ஆமா, கதைக்காண்டி தான் அந்த நாடகம் இந்த ஏரியாவே கேட்பாங்க.
சரி.
நம்மளெல்லாம் தினம் பார்த்து பார்த்து சலிச்சு போச்சு அவங்களுக்கு.
ஒண்ணுதான் நான் பார்த்தது ஜலிச்சிருச்சு. எங்க போற? உட்காரு. மழை பெய்யுதா?
உட்காருப்பா.
மழை பெய்யுதா? மழை வருதா?
மேகம் கருக்குது, மழை வர்ற பாக்குது, வீசி அடிக்குது காத்து காத்து மழை காத்து, மயிலாடு மயிலாடு.
இரு, இப்ப வரக்கூடியது ஆத்தா. உட்கார் சாமி, உட்கார் சாமி. மழை வராது,
மேகம் கருக்குது, தம்சுக்கு
மழை வராது. நான் வந்திருக்க ஊர்ல மசூர் கூட மழை வராது.
மின்னல் அடிக்குது, தம்சுக்கு தம்சுக்கு.
உட்காரு. இப்ப வர்றது மழை இல்ல.